வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப் பண்ட் எப்படி இருக்காரு, ஆசிய கோப்பையில விளையாடுவாரா அப்படின்றத பத்தியும், சஞ்சு சாம்சனுக்காக அதிரடி வீரர்களை கொடுக்க முன்வந்த KKR அணி அவங்க நினைச்சது நடக்குமா அப்படின்றத பத்தியும், கடைசியா CSK கலட்டி விட போற 3 வீரர்கள் யாரு அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணியுடைய விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேன் ரிஷப் பண்ட் இவர் இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற்ற 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் தொடர்ல ரொம்ப சிறப்பா விளையாடி இருந்தாரு. குறிப்பா ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில 2 இன்னிங்ஸ்லயுமே சதம் அடிச்சு அசத்தி இருந்தாரு ரிஷப் பண்ட். ஆனா நாலாவது டெஸ்ட் போட்டியில ஒரு வருத்தமான சம்பவம் நடந்துச்சு. இங்கிலாந்து வேகபந்து வீச்சாளர் கிறிஸ் வோக்ஸ் வீசிய ஒரு பந்தை ரிஷப் பண்ட் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க முயற்சி செஞ்ச போது தவற விட்டு கால் பகுதியில அடி வாங்கிட்டாரு. இந்த தாக்குதலால அவருக்கு பெரிய வலி ஏற்பட்டுச்சு. உடனடியா மருத்துவ குழு அவருக்கு முதல் உதவி கொடுத்தாங்க. இருந்தாலும் மைதானத்தில இருந்து வெளியேறி ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டாரு. மருத்துவமனையில பண்ட் பாதத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டது தெரிய வந்துச்சு. ஆனா உடைஞ்ச காலோட அந்த இன்னிங்ஸ்ல பேட்டிங் முழுமையா விளையாடி இருந்தாரு ரிஷப் பண்ட். அந்த போட்டியில அரை சதமும் அடிச்சிருந்தாரு. இதனை அடுத்து நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு அப்புறமா ரிஷப் பண்ட் இந்திய அணியில இருந்து விலகிட்டாரு. தற்போது அறுவை சிகிச்சையின் அடிப்படையில மீட்கப்பட்டு மெதுவா இயல்பு நிலைக்கு திரும்பி வந்துட்டு இருக்காரு ரிஷப் பண்ட். இந்த நிலையில காயத்தால இங்கிலாந்து தொடர்ல இருந்து விலகியதுக்கு அப்புறமா முதல் முறையா காயம் குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு ரிஷப் பண்ட். சமீபத்துல வெளியிட்ட சமூக வலைதள பதிவுல அவர் தன்னுடைய பாதத்துல பேண்டேஜோட இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டு அதுல I hate this so much அப்படின்னு தன்னுடைய வலியை பகிர்ந்திருந்தாரு. இதனால எதிர்வரும் 2025 ஆசிய கோப்பை தொடர்லயுமே வெஸ்ட் இண்டீஸ் தொடர்லயுமே ரிஷப் பண்ட் பங்கேற்கும் வாய்ப்பு ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஒருவேளை ரிஷப் பண்ட் இந்த 2 தொடர்லயும் விளையாடல அப்படின்னா அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல ரிஷப் பண்ட் 7 இன்னிங்ஸ் விளையாடி 479 ரன்கள் குவிச்சு அசத்தியிருந்தாரு. இதுல 2 சதங்கள் மற்றும் 3 அரை சதங்கள் அடங்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ராஜஸ்தான் அணியுடைய கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கு பதிலா KKR அணி தரப்புல 2 இந்திய வீரர்களை கொடுக்க KKR அணி ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. KKR அணிக்காக விளையாடி வரக்கூடிய ரகுவன்ஷி மற்றும் ரமன்தீப் சிங் இவங்க 2 பேரையும் KKR அணி கொடுக்க முடிவெடுத்திருக்காங்க. IPL தொடருக்கான மினி ஏலம் இன்னும் 3 மாதங்கள்ல நடக்க இருக்கு. அதுக்கு முன்பாக தங்களுக்கு தேவையான வீரர்களை ட்ரேட் பண்ணிக்கிறதுக்காக IPL நிர்வாகம் அனுமதி கொடுத்திருக்காங்க. இதனால CSK, Rajasthan மற்றும் KKR ஆகிய 3 அணிகளும் ட்ரேடிங் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வராங்க. ராஜஸ்தான் அணி நிர்வாகத்துக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டு இருந்துச்சு. சஞ்சு சாம்சன் இனிமே ராஜஸ்தான் அணிக்கு விளையாட விரும்பாத சூழ்நிலையில அவரை விடுவிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை அவரே வச்சிருக்காரு. இதனால ராஜஸ்தான் அணி நிர்வாகம் சஞ்சு சாம்சனுக்கு பதிலா பிராண்ட் வேல்யூ இருக்கக்கூடிய இந்திய வீரர்களை வாங்க முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க.
சஞ்சு சாம்சனை வாங்க சிஎஸ்கே அணி விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா ராஜஸ்தான் அணி தரப்புல சஞ்சு சாம்சனுக்கு மாற்றா சிஎஸ்கே அணி தரப்புல இருந்து ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா இல்லனா சிவம் தூபே ஆகிய 3 பேர்ல ஒருத்தரை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச சிஎஸ்கே நிர்வாகம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கோரிக்கை நிராகரிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ராஜஸ்தான் அணி நிர்வாகம் கேகேஆர் அணியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. கடந்த சில சீசன்களாகவே கேகேஆர் அணிக்கு தரமான இந்திய விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேன் கிடைக்காததால தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. 2024 சீசன்ல பில் சால்ட் இடத்தை நிரப்ப முடியாம கடந்த சீசன்ல மோசமான தோல்விகளை சந்திச்சாங்க கேகேஆர் அணி. அதே மாதிரி ரஹானேவுடைய இடத்தை எளிதா சஞ்சு சாம்சனால நிரப்பிடவும் முடியும். கேப்டனா ஆடக்கூடிய அனுபவம் இருப்பதால கேகேஆர் அணி நிர்வாகம் சஞ்சு சாம்சனை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்றதுல தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ராஜஸ்தான் அணி சஞ்சு சாம்சனுக்கு மாற்றா ரிங்கு சிங் மற்றும் ஹர்ஷித் ராணாவை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்காங்க. ஆனா கேகேஆர் அணி வேற வாய்ப்புகளை ராஜஸ்தான் அணிக்கு கொடுத்தும் இருக்காங்க. அதாவது 2 இந்திய வீரர்களை கேகேஆர் அணி கொடுக்க முன் வந்திருக்காங்களாம். கேகேஆர் அணிக்காக விளையாடி வரக்கூடிய ரகுவன்ஷி மற்றும் கடந்த சீசன்ல ரீடைன் செய்யப்பட்ட ரமன்தீப் சிங் இவங்க 2 பேரையும் கொடுக்க கேகேஆர் அணி தயாரா இருக்கிறதா சொல்லப்படுது. இவங்களுக்கு கொடுத்த தொகை போக மீதி பணமாவும் கொடுக்கவும் கேகேஆர் அணி ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதனால ராஜஸ்தான் அணி நிர்வாகம் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றதே கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா ஐபிஎல் மினி ஏலத்துல சஞ்சு சாம்சனை விட்டுட்டாங்க அப்படின்னா அவர் ரொம்ப பெரிய தொகைக்கு போயிருவாரு. அதே மாதிரி மினி ஏலத்துல இந்திய வீரர்களுக்கு ரொம்ப பெரிய கிராக்கி இருக்கும். அதனால ரகுவன்ஷி மற்றும் ரமன்தீப் சிங் இவங்க 2 பேரையும் வாங்கிக்கிறதுக்கு ராஜஸ்தான் நிர்வாகம் ஒப்புதல் கொடுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரம் சிஎஸ்கே அணியுடைய காம்பினேஷனுக்கு சஞ்சு சாம்சன் செட் ஆக மாட்டாரு அப்படின்ற விவாதம் தொடங்கி இருக்கு. அதாவது தொடக்க வீரரா ஆயுஷ் மாத்ரே, கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் இவங்கெல்லாம் தயாராகவே இருக்காங்க. நம்பர் 3ல ஊர்வில் பட்டேல், நம்பர் 4ல சிவம் துபே, நம்பர் 5ல டெவால் பிரீவிஸ், நம்பர் 6ல ஜடேஜா இப்படின்னு 6 பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. இதனால ஒரே ஒரு பினிஷர் மட்டுமே சிஎஸ்கே அணியுடைய தேவையா இருக்கு. அதே மாதிரி தொடக்க வீரர்கள் இடத்துல விளையாட கான்வேவும் தயாராகவே இருக்காரு. ரச்சின் ரவீந்திராவும் T20 cricket ல கில்லாடி ஆயிட்டாரு. அவரை சிறப்பா பயன்படுத்திக்க முடியும். இதனால சஞ்சு சாம்சனுக்காக 18 கோடி முதலீடு செய்யறதை விட்டுட்டு நல்ல பினிஷர் மற்றும் வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளரை வாங்க சிஎஸ்கே அணி நிர்வாகம் முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் விவாதித்து வந்துட்டு இருக்காங்க. தோனியுடைய இடத்தை நிரப்புவதற்கு இளம் வீரர்கள் யாரையாவது கொண்டு வரது சரியா இருக்கும் அப்படின்னு அறிவுறுத்தியும் வந்துட்டு இருக்காங்க. இதனால சஞ்சு சாம்சனை வாங்குறதுல இருந்து சிஎஸ்கே அணி பின் வாங்கியது நல்ல முடிவா பார்க்கப்படுது.
சஞ்சு சாம்சனுடைய வருகை சிஎஸ்கே அணிக்கு பிராண்ட் ரீதியா வளர்ச்சி அடைய உதவும் அப்படின்னாலுமே சிஎஸ்கே அணியுடைய வெற்றியை பாதிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. அதே நேரம் அஸ்வின், ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் இந்த 3 வீரர்களையும் சிஎஸ்கே கழட்டி விடுறது உறுதி. அதே மாதிரி டெவால் பிரீவிஸ சிஎஸ்கே அணி கூடுதல் தொகைக்கு வாங்கியதா ரவிச்சந்திரன் அஸ்வின் அதிர்ச்சி அளிக்கும் தகவல் ஒண்ணு தெரிவிச்சிருந்தாரு. இதனால கடுப்பான சிஎஸ்கே அணி நிர்வாகம் அஸ்வினுக்கு பதிலடியும் கொடுத்திருக்காங்க. அஸ்வின் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பொதுவா ஒரு மாற்று வீரரை அணியில அவருடைய அடிப்படை விலையில ஒப்பந்தம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனா சில நேரம் என்ன நடக்குது அப்படின்னா, சிலர் தங்களுக்கு கூடுதல் தொகை கொடுத்தாதான் விளையாட வருவோம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு அதிக தொகைக்கு விலை போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். இதுதான் பிரீவிஸோட நிலைப்பாடாவும் இருந்துச்சு. அவர் கேட்ட தொகையை கொடுக்க சென்னை அணி ரொம்பவே தயாரா இருந்ததால அணியோட இணைஞ்சிட்டாரு அப்படின்னு அஸ்வின் சொல்லியிருந்தாரு. ஐபிஎல் விதிப்படி காயமடைந்த வீரருடைய ஏலத்தொகைக்கு மேல மாற்று வீரருக்கு கொடுக்க கூடாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில டெவால் பிரீவிஸ் உடைய விவகாரம் தொடர்பா சிஎஸ்கே அணி நிர்வாகம் விளக்கமும் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பா சென்னை அணி நிர்வாகம் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, IPL 2025 தொடரின் போது காயமடைந்த குர்ஜினிப் சிங் ஏலத்துல எடுக்கப்பட்ட 2.2 கோடி தொகைக்கு தான் டெவால் பிரீவிஸ் மாற்று வீரரா அந்த சீசனுக்கு அணியில சேர்க்கப்பட்டாரு. ஐபிஎல் விதிகளை பின்பற்றியே இந்த மாற்று வீரர் தேர்வு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அஸ்வினுடைய குற்றச்சாட்டுக்கு பதிலடியும் கொடுத்திருக்காங்க சிஎஸ்கே அணி. இந்த சீசனுக்காக சிஎஸ்கே அணியில இடம்பெற்றிருந்த வேகப்பந்து வீச்சாளர் குர்ஸ்னிப் சிங் விலகியதால அவருக்கு பதிலா மாற்று வீரரா தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த அதிரடி இளம் பேட்ஸ்மேன் டெவால் பிரீவிஸ் சேர்க்கப்பட்டாரு. குர்ஸ்னிப் சிங்குடைய ஏலத்தொகையான 2.2 கோடிக்கு பிரீவிஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டதா அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சாங்க சென்னை அணி. முன்னதா நடைபெற்ற மெகா ஏலத்துல அவரை யாருமே வாங்கல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் கிடைச்ச வாய்ப்புல பிரீவிஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 6 ஆட்டங்கள்ல விளையாடி 2 அரை சதம் 17 சிக்ஸர் உட்பட 225 ரன்கள் விளாசி கவனத்தையும் ஈர்த்திருந்தாரு. இதன் காரணமா அடுத்த சீசன்ல அவரை சென்னை அணி தக்க வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.